அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அர்ஷியா. என் தந்தையின் பெயர் யாசின். நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆன் மதரசாவில் ஓதுகிறேன். நான் இப்போ மூசா நபி அதிசய பாம்பும் பற்றி சொல்ல போகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. அவங்களுக்கு தௌராத் வேதம் வந்து வழங்கப்பட்டுச்சு. அவங்க வந்து இஸ்ரேல் சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். அவங்க வந்து ஒரு நாள் தன் மனைவியுடன் எகிப்துக்கு வந்து கொண்டிருந்தாங்க. நடுவில் இரவாயிடுச்சு. அப்போ தூரத்துல இருந்து வெளிச்சத்தை கண்டாங்க. வெளிச்சம் தென்பட்ட பகுதியில் வந்து மக்கள் இருக்கலாம், அவங்கள சந்தித்தா ஏதாச்சும் உதவி பெறலாம், பயண உதவிக்கு நெருப்படுத்திட்டு வரலாம் அப்படின்னு நினச்சாங்க. எனவே மனைவி ஒரு இடத்துல இருக்க சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வெளிச்சம் அந்த திசையை நோக்கி போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த அதிசயம் நடந்துச்சு. அங்கே மக்கள் யாருமே இல்லையா, ஒரு ஒளி தென்பட்டுச்சான். அல்லாஹ் வந்து மூசா நபியோட நேரடியாக பேசினான். மூசாவே, நான் தான் உன் இறைவன், நீங்கள் துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் செருப்பை கழட்டுங்க ஏன்னா அல்லாஹ் சொன்னான். மூசா நபிக்கு எல்லாமே ஆச்சரியமாக இருந்துச்சு. தொடர்ந்து மூசாவே, உங்களை நான் நபியாக தேர்ந்தெடுத்திருக்கேன், நான் தான் வணக்கத்துக்குரியவன், என்னை தவிர வேற கடவுள் இல்லை, நீங்கள் என்னையே வணங்க வேண்டும், மறுமை நாள் உண்டு, என்னை தொழ வேண்டும், இந்த செய்திகள் எல்லாம் இஸ்ரேல் சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் இறை தூதர் அனுப்பும்போது அவங்களுக்கு சில அற்புதத்தை வழங்குவான். அதை மோதிசான்னு சொல்லுவாங்க. மூசா நபி கையில ஒரு தடி இருந்துச்சு. ஆமா, உங்க வலது கையில இருக்கிறது என்னது அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். மூசா நபிக்கு அல்லாஹ்வுடன் உரையாடுவது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது என்னோட தடி, அது மேல நான் சாய்ந்து கொள்வேன், இதுல என் ஆட்டுக்கு இலை பழையகளை பறிப்பேன், இதுல எனக்கு இன்னும் வேற பயங்களும் இருக்கு அப்படின்னு பதிலளித்தாங்க. அல்லாஹ் சொன்னா, மூசாவே உங்க தடியை கீழே போடுங்க. மூசாவும் போட்டாங்க. அந்த தடி பெரிய பாம்பா மாறிச்சு. பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்பாங்களே, மூசா நபிக்கு அச்சம் ஏற்பட்டுச்சு. மூசா நபி ஒன்று நினைச்சாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, மூசாவே பயப்படாதீங்க, அதை எடுங்க, அதை பழையபடி கம்பாவே மாற்றலாம். இந்த அற்புதத்தை வந்து ஆதாரமா வச்சு இஸ்ரேல் சமூகத்துக்கு ஒரு பிரச்சாரம் செய்ய அல்லாஹ் அனுப்புனான். தடி பாம்பாக மாறிய அந்த அதிசய வரலாற அல்லாஹ் குரான்ல சூரத்துல் தாஹாவில 9வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். மேலும் சூரத்துல் நம்லில் 7வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். சூரத்துல் கசஸில் 29வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரை அல்லாஹ் கூறுகிறான். எனக்காகவும் என் பெற்றோருக்காகவும் என் உஸ்தாதுக்காகவும் என் மதரசா வளர்ச்சிக்காகவும் என் கல்விக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.